PM Kisan விவசாயிகள் அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்திங்க. நீண்ட நாட்களாக விவசாயிகள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருந்த பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி யோஜனா திட்டத்தோடைய இருபத்தி ஓராவது தவணை பணமானது இன்னைக்கு நாடு முழுவதும் உள்ள விவசாயிகளோட வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டிருக்குங்க. இந்த தொகை எப்போ எவ்வளவு வழங்கப்பட்டுச்சு, உங்களுக்கு பணம் வந்துடுச்சா வரலையா, அப்படி பணம் வரலன்னா என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றிலாம் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் முதன்முறையாக வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. மத்திய அரசுடைய மிக முக்கியமான திட்டமான PM Kisan திட்டத்தின் கீழே ஒவ்வொரு விவசாயிக்கும் ஆண்டுதோறும் ஆறாயிரம் ரூபாய் பணமானது வழங்கப்பட்டு வருதுங்க. இந்த தொகை தலா ரெண்டாயிரம் வீதம் மூன்று தவணைகளாக செலுத்தப்பட்டு வருவது வழக்கமாக இருக்குங்க. ஸோ வெளியீட்டு தேதி என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நவம்பர் பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை. வெளியிட்ட இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோயம்புத்தூர் அப்படிங்கிற ஊரில் தான் இதை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. யார் வெளியிட்டார்னு பார்த்தீங்கன்னா மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் இன்னைக்கு வெளியிட்டாருங்க. பிரதமர் மோடி அவர்கள் கோயம்புத்தூர்ல நடைபெற்ற நிகழ்ச்சியின் போது இந்த தொகையை நேரடி பணப்பரிமாற்றம் டிபிடி அப்படிங்கிற அந்த முறையில் விவசாயிகளோட வங்கி கணக்கில் ஒரே ஒரு சிங்கிள் பட்டனை வந்து அவர் டச் அனுப்பிட்டாருங்க. இந்த இருபத்தோரா தவணையின் மூலம் செலுத்தப்பட்ட முக்கியமான தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தவணையோட தொகை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய். மக்களுக்கு அனுப்பப்பட்ட அமௌண்ட் மட்டும் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் கோடி ரூபாய் வந்து மக்களுடைய வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டிருக்கு. அதாவது விவசாயிகளோட வங்கி கணக்கில் பதினெட்டாயிரம் கோடி ரூபாய் செலுத்தப்பட்டிருங்க. பயனாளிகள் எண்ணிக்கை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா சுமார் ஒன்பது கோடி விவசாயிகளுக்கு இது வந்து அமைச்சிருக்கிறாங்க. முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னென்னா eKYC செய்யாத விவசாயிகளுக்கு இந்த தவணை தொகை வந்து கிடைச்சிருக்காதுங்க ஏன்னா மத்திய அரசு வந்து மறுபடியும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் eKYC முடிக்காதவங்க உடனடியாக அதை முடிச்சு வச்சிருங்க அப்படின்னு வந்து தெளிவாக சொல்லிட்டாங்க. உங்களுக்கு பணம் வந்துருச்சா வரலையா அப்படிங்கிறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் ஆன்லைனில் நீங்களே சரி பார்த்துக்கலாம். ஸோ இணையதள முகவரி என்னன்னு பார்த்தீங்கன்னா முதல்ல அஃபிஷியல் வெப்சைட்டான P M Kisan dot G O V dot I N என்ற அதிகாரப்பூர்வ இணையதளத்துக்கு நீங்கள் போகணும். அதில் ஃபார்மர்ஸ் கார்னர் அப்படின்னு ஒரு பக்கம் இருக்கு, கிளிக் பண்ணணும். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா now your status அப்படின்னு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதில் உங்களுடைய நிலையை அறியவும்னு ஒன்று நான் தமிழில் சொல்கிறேன், அதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணுங்கள். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பதிவு எண் அல்லது பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண், அதாவது ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், பிஎம் கிசானுக்குன்னு ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் நீங்கள் ஒரு ஐடி கார்டு கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதில் இருக்கக்கூடிய ரிஜிஸ்டர் நம்பர் அல்லது உங்களுடைய பிஎம் கிசானுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மொபைல் நம்பர், இது ரெண்டையும் பயன்படுத்தி இன்ஸ்டால்மெண்ட்டுடைய ஸ்டேட்டஸை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். வங்கி கணக்கு இணைப்பு மற்றும் eKYC நிலை ஆகியவற்றையும் இதில் நீங்கள் மூலியமாக தெரிஞ்சுக்கலாம். பண பரிமாற்றத்தில் தாமதம் ஏற்பட்டுருந்துச்சுன்னா உங்கள் வங்கி உங்கள் வங்கி கணக்கு ஆதார் அட்டையோட இணைக்கப்பட்டிருக்குதா அப்படிங்கிறதையும் நீங்கள் சரி பார்த்துக்கணும். PM Kisan திட்டம் குறித்த கூடுதல் தகவல் உங்களுக்கு வேணும்னா அதிகாரப்பூர்வ வலைதளத்தை நீங்கள் வந்து பார்க்கலாம். அதிகாரப்பூர்வ வலைதளத்துடைய லிங்கை நான் பார்த்தீங்கன்னா வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். மீண்டும் ஒரு நல்ல பயனுள்ள தகவலோடு சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.